திருஅல்லிக்கேணியில் நெசவாளர் தெருவில் அமைந்துள்ள செங்குந்த கோட்டம். சிவசுப்பிரமணிய சுவாமி டெம்பிள். முருகா. மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. முருகா. சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம் ஹர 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 சுப்பிரமணியம் சிவ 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 சுப்பிரமணியம். விந்து கலாதி நமோ நம, வேதமந்திரஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, அருள் தாராய். நாகராஜர்களை எல்லாம் காப்பாற்றிய எம் குக்கே சுப்பிரமணிய சுவாமி அரோகரா. செங்குந்த கோட்ட சுப்பிரமணிய சுவாமி வட திருத்தணிகை. தணிகையின் போலே தனித்தனியாக கோபுரஸ்தலம் எழுந்தருளுகிறார் சுப்பிரமணியர். அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செங்குந்த கோட்ட ஆண்டவருக்கு அரோகரா. அரோகரா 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 அரோகரா.